என்ன சலுகை கேட்குறீங்களோ அந்த சலுகைகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரம் இந்த வாரம் அமைகிறதுனால கண்டிப்பாக குறிப்பாக பெண்களுக்கு உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான ஒரு இனிமையான நல்ல வாழ்க்கையை நீங்கள் பெறணும் அப்படின்னா இந்த வாரத்துல ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இந்த வீடியோல நாம வார ராசி பலன்களை பார்க்கலாம் நண்பர்களே. இருபத்தி ஒன்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ஆகஸ்ட் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடத்திற்கான ஒரு வார காலத்திற்கான ராசி பலன்களை பார்ப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆடி பதிமூணாம் நாள் வெள்ளிக்கிழமை அன்று கடகத்தில் சூரியனுடன் இணைந்து கொண்டிருக்கக்கூடிய புதன் பகவான் சிம்மத்துக்கு பயிற்சியாகிறாருங்க. அதுக்கப்புறம் சந்திர பகவான் மட்டும் இரண்டு தடவை நகர்கிறாருங்க. ஜூலை முப்பது ஆடி பதினாலாம் நாள் சனிக்கிழமை கடகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானும் புதனுடன் வந்து சிம்மத்தில் இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையுதுங்க. அதற்கு அப்புறமா ஆகஸ்ட் மாதம் ரெண்டாம் தேதி, அதாவது ஆடி பதினேழு அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் பெயர்ச்சியாகி கன்னிராசிக்கு வருகிறாருங்க. அதன் பிறகு சந்திர பகவான் ஆகஸ்ட் நாலாம் தேதி ஆடி பத்தொன்பது அன்னைக்கு வியாழக்கிழமை வந்து மீண்டும் துலாம் ராசிக்கு வந்து கேதுவுடன் இணைந்து கொள்கிறாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இந்த வாரம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கக்கூடிய வகையில், உங்களுக்கு சில காரியங்கள் எதிர்பார்த்த நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் மிகப்பெரிய வெற்றிகரமான வாரமாக இந்த வாரம் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. சில காரியங்களை நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அச்சு அசல் அந்த ரிசல்ட் அப்படியே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு நன்மைகள் நடைபெறும். வெளிநாடு சம்பந்தமான வேலைவாய்ப்புக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வாரத்துல அதற்கான நல்ல சான்சஸ், உங்களுக்கு நல்ல தகவல் வரக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் அமைந்திருக்குங்க. சிலருக்கு வந்து உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய விருப்பப்படி சில முக்கியமான அவசரமான வேலைகளை செய்து மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல ஒரு பெருமையான வாரமா இந்த வாரம் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அலுவலக பணிகள்ல சில முக்கியமான வேலைகளை அவசரமா செஞ்சு முடிக்கக்கூடியதுனால யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க மன நிம்மதி அந்த வேலை முடியறதுனால உங்களுக்கு கிடைக்குங்க. சிலருக்கு வந்து இந்த வாரம் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கொஞ்சம் பாதிப்பு ஏற்பட்டாலும் அது சரியாகிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை வித்துட்டு உங்களுக்கு பிடிச்சமான இடங்களுக்கு சென்று சில புதிய சொத்துக்களை வாங்கி மகிழ வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக காணப்படக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமையுங்க. தொழில் செய்யறவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலான பணிச்சுமை இருக்கலாங்க. உங்களது பணிச்சுமைக்கு ஏற்ப நல்ல பலன்களும் கிடைக்கிறதுனால நீங்க கண்டிப்பாக கவலைப்பட தேவையில்லை. பெற்றோர்கள் தந்தை தாய் வழி உதவிகளுக்கு தாராளமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். குடும்பத்துல சிலருக்கு அவ்வப்போது ஆரோக்கிய பாதிப்பு ஏற்பட்டாலும் பெரிய அளவில் இருக்காது. வரவுக்கேற்ற கொஞ்சம் செலவுகளும் இருக்கக்கூடிய வாரமா இந்த வாரம் அமையுங்க. இந்த வாரம் பெண்களுக்கு கண்டிப்பாக உங்களது உறவினர்களின் ஒத்துழைப்பு கண்டிப்பாக கிடைக்கும். பிள்ளைகள் சுபகாரியம் குறித்த நல்ல தகவல் இப்பொழுது உறுதியாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால சுபகாரிய முயற்சிகள், உங்களது குழந்தைகளுடைய சுபகாரிய முயற்சிகளை நீங்கள் சிறப்பாக கைகூட வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. இந்த வாரம் ஆபீஸ்ல இருக்கக்கூடிய பணிபுரியக்கூடிய பெண்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதை சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க. நீங்க என்ன சலுகை கேட்டாலும் சரி, அந்த கேட்ட சலுகைகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமா இந்த வாரம் அமையுங்க. எனவே மிக மிக அதிர்ஷ்டகரமான ஒரு வாரமா இந்த பெண்களுக்கு அமையும். புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் பெண்கள் தாராளமாக செய்யலாம். பொதுவாகவே நம் துலாம் ராசி அன்பர்கள் புதிய முயற்சிகளை எந்த விதமான சுணக்கமுமின்றி செயல்படுத்த முயற்சி செய்யுங்கள். அனைத்து காரியங்களிலும் நீங்கள் நினைத்த ரிசல்ட்டை பெறக்கூடிய வெற்றிகரமான வாரமாக இந்த வாரம் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் தீரக்கூடிய ஒரு வாரம் இந்த வாரம் அமைகிறதுனால கண்டிப்பாக நல்ல நன்மைகள் இருக்கு. இல்வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா கண்டிப்பாக விட்டு கொடுத்து போறது மிகச்சிறந்த நல்ல பலன்களை தருவதாக அமையுங்க. உங்களுடைய சொந்தக்காரங்களாம் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. கண்டிப்பா உங்களுக்கு உங்களது குழந்தைகளுடைய ஆரோக்கியம் மற்றும் உங்களது குழந்தைகள் குறித்த சுபகாரிய முயற்சிகள் எல்லாம் வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. எனவே பெண்களுக்கு மிக மிக உயர்வான ஒரு வாரம் இந்த வாரம் அமையும். அனுமன் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தருங்க. எனவே அதை நீங்கள் செய்யலாம். அது தவிர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உமா மகேஸ்வரி சன்னதிக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். நல்ல உயர்வுகள் உங்களது வாழ்க்கைக்கு கிடைக்குங்க. அது தவிர அம்பாள் சன்னதியில திங்கட்கிழமையானா போதும் நீங்க போய் நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டு வாருங்கள். கண்டிப்பாக அருமையான நல்ல ஒரு உயர்வுகள் உங்களது வாழ்வில் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இத்தகைய சிறந்த ஒரு சூழ்நிலையை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக்கங்க. உங்களுடைய பொருள பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் நீக்கி நீங்கள் மனமகிழ்ச்சி மற்றும் மன நிம்மதி பெறக்கூடிய வாரமா இந்த வாரம் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. சொத்து சேர்க்கை ஏற்படும், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், உங்களுக்கு நினைத்த காரியங்களில் வெற்றிகளும் உண்டு, உங்களது உறவினர்கள் ஒத்துழைப்பும் கிடைக்கும், புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அனைத்தையும் சிறப்பாக பயன்படுத்தி இந்த வாரம் வெற்றிகரமான வாரமாக நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். சனி பகவானின் ஆதிக்கம் இந்த வாரம் ஃபுல்லாகவே இருக்கிறதுனால அனுமன் வழிபாடு உங்களுக்கு கண்டிப்பாக தேவைங்க. அதை மறந்துடாம நீங்க கடைபிடிக்கலாம். அனுமன் வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ஒரு பலன்களை தருவதாக அமையுங்க. கண்டிப்பா எந்த விதமான சூழ்நிலையிலும் உங்களது வாழ்க்கை துணையுடன் விட்டு கொடுத்து செல்லுங்கள். நல்ல நன்மைகள் கண்டிப்பா உங்களது இல்லற வாழ்க்கையில் மகிழ்ச்சிகளுக்கு குறைவே இருக்காது. அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையான உதவிகளும் ஒத்துழைப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும். எனவே குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அதற்கேற்ற கொஞ்சம் செலவுகள் இருந்தாலும் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வாரம் மிகச்சிறந்த வாரமாக உங்களுக்கு இதுவரை இல்லாத அளவிற்கு நல்ல ஒரு சக்திசாலியாக நீங்கள் மாறி மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் ஆபீஸ்ல வேலை செய்யற பெண்களுக்கு மிக மிக அருமையான வாரமா இந்த வாரம் அமையுதுங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான வாழ்க்கை இந்த வாரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாங்க. காதல் விஷயத்துல சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாருங்க. எனவே இந்த வாரம் வழக்கத்தை விட சிறப்பான ஒரு வாரமா காதலர்களுக்கு அமையுங்க. இந்த சூழ்நிலையில இன்றைய தினம் காதல் உணர்வால தீண்டப்படாத நண்பர்கள் கூட இப்பொழுது சிறப்பு வாய்ந்த ஒருவரை நீங்கள் கண்டிப்பாக காண முடியும். அதற்கான யோகம் இருக்குங்க. எனவே புதிதாக காதல் வயப்படக்கூடிய யோகம் இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. அத்தகைய சூழ்நிலையில அந்த மாதிரி உங்களுக்கு காதல் வயப்படக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சது அப்படின்னா மனசுல வந்து பாசிட்டிவான எண்ணங்களை கண்டிப்பா நீங்க வ- வளர்த்துக்கணுங்க. உங்களுடைய பாசிட்டிவான எண்ணங்கள் தான் உங்களது காதல் வாழ்க்கைக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல ஒரு உதவிகரமா இருக்குங்கிறத மறந்துடாதீங்க. திருமண திருமண மாணவர்களுக்கு கூட உங்களது பழைய நினைவுகள், உங்களது மகிழ்ச்சியான பழைய நினைவுகள் மூலமாக இந்த வாரம் திருமண வாழ்க்கையை புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய வகையில் நல்ல ஒரு வாரம் அமையும். எனவே ஏதாவது சண்டைகள் நடந்தது அப்படின்னா பழைய சுவாரஸ்யமான விஷயங்கள், உங்களது திருமண வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை நீங்க இன்னைக்கு பேசி அதன் மூலமாக கண்டிப்பாக அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்க முடியுங்க. இந்த வாரத்தில் ஏதாவது பிரச்சனைகள் உங்களது காதல் வாழ்க்கையிலோ அல்லது திருமண வாழ்க்கையிலோ ஏற்பட்டது அப்படின்னா உங்களுடைய அன்பு காட்டி நீங்க அந்த பழைய தருணத்தை வந்து உங்க வாழ்க்கை துணைக்கு அல்லது உங்கள் மனம் கவர்ந்த காதலர்களுக்கு நீங்கள் ரிமைண்ட் பண்ணுங்க. அது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பாசிட்டிவான வைப்ரேஷனை தருங்க. நல்ல ஒரு அரவணைப்பை உருவாக்கக்கூடிய யோகம் அதன் மூலமாக உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு நெருக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்திக் கொள்ள அது உதவிகரமா இருக்குங்க. எனவே அதை பயன்படுத்திக்கங்க. மாணவர்களுக்கு இந்த வாரம் மிகச்சிறந்த ஒரு வாரம் அமையுங்க. ஸ்டூடெண்ட்ஸுக்கு எந்த விதமான போட்டித் தேர்வுகள் நீங்கள் எழுதினாலும் சரி, அதில் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் இருக்குங்க. அதனால மாணவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான வாரமா இந்த வாரம் அமைகிறதுனால கண்டிப்பா அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக்கங்க. உங்க கல்வியில நல்ல ஒரு ஆர்வம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமையுங்க. யோகா மற்றும் தியானம் போன்றவற்றை நீங்கள் செய்வது இன்னும் சிறப்பான நல்ல பலன்களை தருவதாக அமையுங்க. நீங்க கடினமா உழைப்பீங்க மாணவர்கள், அந்த உழைப்புக்கு ஏற்ப நல்ல முடிவுகளை கண்டிப்பாக பெற வாய்ப்புகள் இருக்கு. சோர்வடையாம உழை உழைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் மாணவர்களுக்கு அமையுதுங்க. அதன் மூலமாக மற்ற ராசிக்கார மாணவர்களை விட நீங்கள் அதிகமான பலன்களை பெறவும் வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் உங்களது உழைப்புக்கு தகுந்த பாராட்டுகளும் நீங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். மற்றவர்கள் வாயார பாராட்டுவதை நீங்கள் உணர்ந்து அதன் மூலமாக மனநிம்மதி பெறக்கூடிய சந்தோஷமான ஒரு வாரம் இந்த வாரம் அமையுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டிவிட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நமது வீடியோ எப்படி இருக்கு அப்படின்ற விஷயத்தை நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். நமது வீடியோ பத்தின உங்களுக்கு கமெண்ட்ஸ் வந்து வரவேற்கப்படுதுங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தருணத்தில் நான் தெரிவிச்சே ஆகணுங்க. உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் எங்களால் எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் பெற முடியாது. எனவே தொடர்ந்து ஆதரவு அளியுங்கள். உங்களது கருத்துக்கள் நல்லதோ கெட்டதோ கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமா எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக அது அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை கட்டாயமாக செய்யுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த வாரத்திற்கான rasi palangal உங்களுக்கு எப்படி இது அமையுது அப்படின்ற விஷயத்தோட நான் உங்களை அடுத்த வார ராசி பலன்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நமது தினசரி ராசி பலன்களை நீங்கள் தினசரி நீங்கள் வீடியோவை அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. வீடியோ வரல அப்படின்னா, நோட்டிஃபிகேஷன் வரல அப்படின்னா அதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். Thank you friends, have a wonderful week this week.